வணக்கம் நேயர்களே. கணவனை கட்டி வைத்து சித்திரவதை செய்த மனைவி என்ன காரணம் என்பது தொடர்பான செய்தியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். பொதுவாகவே குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படுவது வழமை. ஆனால் இப்பொழுதெல்லாம் வருகின்ற செய்திகள் மனைவிமார் கணவன்மார்களை கட்டி வைத்து சித்திரவதை செய்கின்ற சம்பவங்களை அதிகம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் இது அதிகமாக நடைபெறுகிறது. ஆனால் இது எங்கு நடந்தது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது அந்த மனைவிக்கு வேறொரு நபருடன் திருமணம் தாண்டி உறவு ஒன்று ஏற்பட்டது, காதல் மூலமாக. அது கணவனுக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த உறவை விடுமாறு மனைவியிடம் கணவன் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் மனைவியோ அந்த உறவை விடுவதாக இல்லை. தொடர்ந்தும் அந்த நபருடன் காதல் உறவில் திருமணம் தாண்டி உறவிலும் ஈடுபட்டு வந்தார். இவ்வாறு நாட்கள் செல்ல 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 மனைவியினுடைய பழக்கமும் அதிகரித்தே வந்தது. கணவன் ஒரு நாள் கண்டிப்பாக அதை சொல்லியிருந்தார். இனிமேல் இந்த தொடர்பு கூடாது, இல்லது வீண் பிரச்சனைகள் ஏற்படும் என்றமாறு ஒரு மிரட்டலாக மனைவியிடம் பேசியிருக்கின்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து மனைவியோ அதை கேட்பதாக இல்லை. இந்த கட்டத்தில் மனைவியை கணவன் அடித்து விட்டார். அடித்தவுடன் மனைவி என்ன செய்தார்? உடனடியாக போலீஸ் நிலையம் சென்றார். போலீஸ் நிலையம் சென்று சொன்னார், என்னுடைய கணவன் என்னை சந்தேகப்படுகின்றார், என்னை அடிக்கிறார், உதைக்கிறார், இவ்வாறெல்லாம் இழிச்சொற்களை பேசுகிறார் என்றெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் போலீசார் கணவன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், மனைவியினுடைய நடத்தை குறித்து ஏற்கனவே போலீஸ் நிலையத்தில் கணவன் சொன்னதான செய்திகளும் பதியப்பட்டிருக்கின்றன. இதனால் மனைவி விரக்தி அடைந்தார். என்ன போலீசார் வந்து நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை என்று. ஒரு நாள் கணவன் என்ன செய்தார்? தன்னுடைய வீட்டில் ஒரு கேமராவை பூட்டி வைத்தார். சரி, மனைவியினுடைய நடத்தைகளை ஆதாரபூர்வமாக நான் பிடிக்க வேண்டும் என்றதுக்காக ஒரு கேமராவை பூட்டி வைத்தார். அந்த கேமராவில் நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், இரவு நேரம் அதை அறியாத மனைவி கணவனை மெதுவாக பாலில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்து கணவனை மயக்கமடைய செய்து கணவனுடைய கை கால்களை கட்டி வைத்து உடம்பிலும் பிறப்புறுப்பிலும் மோசமான சித்திரவதைகளை செய்தார். கத்தியால் கூட தாக்கி இருக்கின்றார், காயப்படுத்தி இருக்கின்றார், சிகரெட்டை சூடாக்கி அதில் பிடித்திருக்கிறார். இவ்வாறான சித்திரவதைகள் எல்லாம் மனைவி கணவனுக்கு செய்தார். மனைவியினுடைய இந்த சித்திரவதைகளை தாங்க முடியாமல் கணவன் அலறி கத்தி இருக்கின்றார். அக்கம் பக்கத்தவர்கள் ஓடி வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது மனைவிக்கோ அக்கம் பக்கத்தினருக்கோ தெரியாது வீட்டில் கேமரா கணவன் பொருத்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி போலீசார் வந்தார்கள். வீட்டில் கேமரா இருப்பதை அறிந்தார்கள். அந்த கேமராவை சோதனை செய்து பார்த்த பொழுதுதான் மனைவியினுடைய இந்த அட்டூழியங்கள் தெரிய வந்தது. கணவனை எவ்வாறெல்லாம் சித்திரவதை செய்தார் என்பது தெரிய வந்தது. உடனே மனைவியை கைது செய்த போலீசார் கணவனை வைத்தியசாலைக்கு அனுப்பினார்கள். மனைவியை சித்திரவதை குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றச்சாட்டுகளில் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே மனைவியினுடைய வேறொரு நபருடனான உறவை அறிந்து கொள்வதற்காக பூட்டிய கேமராவில் கணவன் தானே மனைவியால் சித்திரவதை செய்யப்பட்ட விடயம் அம்பலமாக இருக்கிறது. எனவே பாருங்கள், நாங்கள் எவ்வளவோ தப்புகளை செய்து நாங்கள் இல்லை இல்லை என்று வாதிட்டு மறைத்தாலும் எங்களுக்கு மேலே உள்ளவன் ஏதோ ஒரு விதத்தில் அதைவிட மிக மோசமான முறையில் எங்களை மாட்ட வைப்பான் இல்லையா? அதுதான் அந்த பெண்ணுக்கு நடந்தது. இது சம்பவம் இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த சம்பவம் இப்பொழுது பரபரப்பாக இந்தியாவில் பேசப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் எங்கும் இந்த சம்பவத்தால் பலர் வந்து தம்பதிகள் மீதும் அந்த பெண் மீதும் அவதூறான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன் செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம்.